Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க ஒரு காணொலி லிஸ்ட் ஒன்று தயாராகிடுச்சுங்க. பட்டியல். என்ன பட்டியலுங்க? தமிழ்நாட்டில் பாருங்க, யார் யார் ஒட்டுமொத்தமாக பதவி விலகணும் அப்படின்ற ஒரு பட்டியல் தயாராகிடுச்சு. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால பாருங்க, மக்களுக்கு உயிருக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் பதவி விலகித்தான் ஆகணும். கண்டிப்பாக பதவி விலகித்தான் ஆகணும். ஆனால் பாருங்க, என்னப்பா இன்ட்ரோலே சப்பக்கட்டா? சப்பக்கட்டு கிடையாதுங்க, இது நியாயமான கட்டு. அப்படி என்னப்பா நியாயமான கட்டு அப்படின்னு நீங்கள் கட்டுக்கட்டான கேள்வியில் கேட்கறது புரியுது. ஆனால் பாருங்க, அந்த கேள்விக்கெல்லாம் பதில் உயிர். அது எந்த உயிர்களாக இருக்கட்டும், மனிதர்களில் இருந்து எந்த ஜீவராசிகளோட உயிராக இருக்கட்டும், அந்த உயிர் என்பது பாருங்க விலை மதிக்க முடியாதது, போனா திரும்ப கொண்டு வர முடியாதது. அப்பேற்பட்ட விலை மதிப்பில்லாத ஒரு உயிர் எப்படியெல்லாம் பறிபோகுது பாருங்கன்னு சொல்லி இதற்கு முன்பாக இந்த கள்ளக்குறிச்சி சம்பந்தமான காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கள்ளச்சாராய மரண சம்பவத்தை தொடர்ந்து பாருங்க, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டுங்கிறாங்க. எப்படிங்க இதை தடுக்காம விட்டீங்க நீங்க? கள்ளக்குறிச்சியில் சுற்றி இருக்கிற நிறைய பகுதிகளில் பாருங்க, இந்த கள்ளச்சாராய விற்பனை என்பது சர்வசாதாரணமாக அசால்ட்டாக நடக்குது. ஏகப்பட்ட கள்ளச்சாராயம் பாருங்க இந்த கள்ளக்குறிச்சியில் புழக்கத்தில் இருக்கு. இதையெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியாமையாங்க பண்ண முடியும்? முடியாது இல்லைங்களா? கண்டிப்பாக பாருங்க, அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுதான் நடந்துருக்கு, அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுதான் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி விற்பனை செய்வதன் மூலமாக அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருப்பதற்காக இதையெல்லாம் கொடுத்து தான் சரி கட்டி கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் அமோகமாக விற்பனை பண்ணின்னு இருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அதிகாரிகள் மட்டும்தான் சொல்லி அதிகாரிகள் மீது பழியை போட்டுட்டு ஆளும் அரசு ஒட்டுமொத்தமாக தப்பிச்சுக்க முடியாது. அதிகாரிகள் ஒழுங்கா அவங்க பணியை ஒழுங்காக செய்கிறாங்களா இல்லையான்னு செக் பண்ண வேண்டியது ஆளும் அரசோட கடமை இல்லைங்களா? ஆமாம், கடமை தான். அந்த கடமையை ஒழுங்காக செய்யாத காரணத்தினால் ஒரு பட்டியல் ஒன்று ரெடி பண்ணி இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாரும் ராஜினாமா பண்ணணும். இது சம்பந்தமாக பாருங்க, உடனடியாக ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Particularly BJP.
பல நாட்கள் ஆட்சி ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா அப்படின்னு கேட்டு ஊருக்குள்ள இருக்கிற அந்த கட்சியோட மாநில தலைவரான தற்குறி மலையான் கோ தலைமையில் பாருங்க போராட்டம், கடுமையான கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசே பாருங்க கதி கலங்குற அளவுக்கு வீர முழக்கங்கள். முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா பண்ணணும். அமைச்சர் மஸ்தான் அவர்கள் பதவி விலகணும். போதுமா? போதாது, பத்தாது. ஏவா வேலு அவர்கள் பதவி விலகணும். இன்னும் வேற யார் யாருங்க பதவி விலகணும்? இவங்கெல்லாம் பாருங்க, அவரவர்கள் துறை பணிகளை ஒழுங்காக செய்யாத காரணத்தினால், செய்ய தவறிய காரணத்தினால் இது எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு முதல்வர் மொத்தமாக பதவி விலகிடணும். போதுமா? இதுக்கு பிறகு போதுமான்னு கேட்டால் நாங்கள் என்னத்தை சொல்றது? முதல்வர் அவர்கள் பதவி விலகிட்டார்னு சொல்லும்போது அப்போ ஆட்சியே போயிடும் இல்லைங்களா? ஆட்சி போனதுக்கப்புறம் அந்த முதல்வர் நாற்காலியில் யார் வந்து உட்கார்ந்துக்கலாம்? அடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் அந்த நாற்காலி காலியானதுக்கு அப்புறம் யார் வந்து உட்காரலான்னு இப்பவே பாருங்க போட்டி. ஒரு பக்கம் பாருங்க, பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான்ட்டு ஒரு ஸ்பெஷலான அடைமொழி வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிட்டார் நம்ம ஆளுமை திரு இபிஎஸ் ஐயா அவர்கள். ஏன் அப்படி புதுசாக நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்ற ஒரு புது லேபிளை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க? ஏன்னா மக்களுக்கு குழப்பம் வரக்கூடாது இல்லைங்களா?
அதிமுக தான் இப்போதைக்கு பாருங்க அதிகாரப்பூர்வமான பிரதான எதிர்கட்சி. ஆனால் பாருங்க, ஒரு பக்கம் இதே மாதிரி போராட்டம் கூட்டம் கூட்டமாக கூட்டிட்டு இபிஎஸ் அவர்கள் போராட்டம் பண்றாரு. அதே அளவுக்கு அதே மாதிரியே கூட்டத்தை தற்குறிமலை தலைமையில் இந்த பக்கம் கூட்டிட்டு அவர் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுங்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் பாருங்க, ஆளும் அரசை எதிர்த்து போராட்டம் செய்கிற இந்த ரெண்டு கட்சிகளில் எது பிரதான எதிர்கட்சின்ற ஒரு குழப்பம் மக்களுக்கு இடையே வரக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பாருங்க இபிஎஸ் ஐயா அவர்கள் டிக்ளேர் பண்ணிடுறாரு, போராட்டம் ஆரம்பிக்கும் போது நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி தமிழ்நாட்டில். இப்படி ரெண்டு கட்சிகளும் பாருங்க இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கையில் எடுத்து கூட்டம் கூட்டமாக கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணுறது தப்புன்னு சொல்லவே மாட்டோம், யாரும் சொல்லவும் கூடாது, தப்பே கிடையாது. ஆனால் பாருங்க, இதை போல கள்ளச்சாராய பிரச்சனையும் சரி, இந்த கள்ளச்சாராயத்தால் ஏற்படுகின்ற மரணமும் சரி, என்னப்பா சப்பக்கட்டு கட்டி முட்டு கொடுத்து தயாராகிட்டீங்களா? ஓ, சப்பக்கட்டு முட்டெல்லாம் கிடையாதுங்க, நியாயமான நியாயக்கட்டுங்க. இதை பார்க்கிற எதிர்கட்சியை சேர்ந்த நண்பர்கள் யாராவது ஒரு சிலர் பார்க்கும்போது கூட ஆமாப்பா ரொம்ப நியாயமான கட்டு போல தெரியுதே அப்படின்னு அவங்களே எதிர்கட்சியை சேர்ந்த நண்பர்களே நியாயக்கட்டுன்னு சொல்கின்ற வகையிலான நியாயக்கட்டு. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் கடந்த 50-60 வருடங்களாக இந்த கள்ளச்சாராயம் என்கின்ற வார்த்தையை யாருமே கேள்விப்பட்டது இல்லையோ? மூச் 50-60 வருஷமா பாருங்க, தமிழில் கூட இந்த எழுத்துக்கள்லாம் அர்த்தமே மறந்து போயிருக்கும். என்னப்பா இது, இது என்ன புது வார்த்தையாகுதே, கா இல்ல இச்சா ஆராயம், ஐயோ கள்ளச்சாராயமா அப்படின்னா என்னன்னே கடந்த 50-60 வருடங்களாக கிட்டத்தட்ட ரெண்டு தலைமுறைகளாக பாருங்க இந்த பேரையே கேள்விப்படாம வாழ்ந்திருந்தாங்க தமிழ்நாட்டில்.
ஆமா ஆமா.
ஸோ கிட்டத்தட்ட பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு தலைமுறையாக அந்த கள்ளச்சாராயம் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த சுத்தமான தூய்மையான தலைமுறைக்கு பாருங்க திமுக கட்சி ஆட்சி வந்ததோன்னா இந்த கள்ளச்சாராயம் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை தெரியப்படுத்திட்டாங்க. இதுல வேற எந்த கொம்பனும் எங்க ஆட்சியை குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் ஆட்சி நடத்தினோம்னு முதல்வர் அவர்கள் மேடை போட்டு மைக் கட்டி சொல்றாரு. ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஏன் அப்படிலாம் சொல்றீங்க? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்தினுங்கன்னு சொல்லி இப்போ பாருங்க ஒட்டுமொத்தமாக குறை சொல்ற அளவுக்கு வந்து நிற்கிதே இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை. இதை முன்னிறுத்தி தான் பாருங்க, முன்னனுமதி வாங்காமல் போராட்டம் செய்வதற்கு முன்னனுமதி கூட வாங்காமல் தற்குறிமலை பேச்சை கேட்டுட்டு கூட்டம் கூட்டமாக போய் போராட்டம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பாருங்க அனைவரும் பாருங்க குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு முன்னாடி எப்படி எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணணும்ட்டு ஒரு ஸ்கெட்சு ஆடியோ வழியாக தற்குறிமலை தான் போட்டு கொடுத்துருக்காரு.
நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிறத விடங்க நீங்க வந்து ஒப்பாரி வைக்கிறது, ஏன்னா மக்கள் இதை பார்க்கணும், மக்களுக்கு இதன் மூலமாக ஒரு விழிப்புணர்வு, அந்த ஆட்சியினுடைய அவலத்தன்மையை நம்ம சுட்டி காட்டணும். அதனால் வந்து ஒரு பாடையில யாரோ ஒரு மனிதன், நீங்க போட்டிருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய பிளக்கார்ட்ஸ், வேஷங்கள், சாராயத்தினுடைய பிரச்சனைகள், அது எல்லாம் கூட எடுத்து செல்லும் விதத்துல ஒரு வித்தியாசமான முறையில் நாளைக்கு நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அது ரொம்ப முக்கியம். காரணம், மக்களுக்கு செய்தி போகணும். ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க அப்படிங்கிறத தாண்டி இதை விலாவரியா பேசணும். சாராயத்தை கொண்டு வந்தது யார், டாஸ்மாக்கை கொண்டு வந்தது யார், இந்த நடப்புக்கு காரணம் யார், ஆட்சியினுடைய மெத்தனத்தன்மை என்ன, முதலமைச்சர் கையில தான் காவல்துறை இருக்கு, இதெல்லாம் நீங்க பேசணும்.
தற்கொலை அந்த ஆடியோவில் போட்டு கொடுத்த ஸ்கெட்சு மாதிரியே பாருங்க, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் சில பல வாசகங்கள் இங்கே போர்டை எழுதி ஒருத்தரை தேவையில்லாமல் படுக்க வச்சவர் தூக்கின்னு போய் போராட்டம் பண்ணி கண்டிப்பாக காட்டணும், காட்டின்னு தான் இருக்கிறாங்க. அதே போல் காட்டும் போதே பாருங்க, இனிமேல் அது டாஸ்மாகாக இருந்தாலும் கள்ளச்சாராயமாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கள்ள கொண்டு வந்துட்டா இந்த பிரச்சனை இல்லைன்னு தற்கொலை மலை பாருங்க இந்த போராட்டத்தில் அதிகப்படியாக பேசின வார்த்தை. சரி, கள்ள தமிழ்நாட்டில் கொண்டு வருவது சம்பந்தமாக ஆட்சி நடத்துகிறவங்க பரிசீலனை பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, ஊருக்குள்ளே இருக்கிற அதே கட்சி,
Particularly BJP.
அந்த கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்களில் எத்தனை மாநிலங்களில் இது வரைக்கும் மதுக்கடைகளை ஒட்டுமொத்தமாக மூடிட்டு கள்ளுக்கடையை தந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசே பாருங்க, ஒட்டுமொத்தமாக இந்த மது விற்பனையின் மூலமாக வருகின்ற வருமானத்தை தான் நம்பியே ஆட்சி நடத்தினுக்காங்க. ஸோ அந்த வருமானத்தை எப்படி நாங்கள் ஈடு கட்டுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வரி போடாமல் நாங்கள் கணக்கு போட்டு கொடுக்குறோம்னு சொல்லி போட்டு கொடுக்குறோம். இந்த கணக்கை ஏன் பாருங்க மோடி அவர்கள் கட்சி தலைமையில் அமைந்த மாநிலத்தில் இருக்கிற அரசெல்லாம் செய்யலைங்க.
டாஸ்மார்க் மூடிட்டு இதே மாநிலத்துக்குள்ள 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை மக்களுக்கு புதிய வரி போடாம ஈட்ட முடியும் என்பது, மக்களுக்கு புதிய வரி போடாம ஈட்ட முடியும் என்பது எங்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கோம்.
சரி, அதுவும் இருக்கட்டும். வரி போடாமல் நாங்கள் ஐடியா கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த வரி போடாமல் நாங்கள் ஐடியா கொடுக்குறோம்னு சொல்லும்போது தான் யார் யாரெல்லாம் அந்த வார்த்தை சொல்லணும்னு விவஸ்தை இல்லாமல் இருக்குன்னு பாருங்கள். நம்ம தேவையில்லாமல் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பாருங்க, வரலாற்றிலேயே வரி போடுற வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு உணவுப் பொருட்களின் மீது 5% முதல் 18% வரை வரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வரி போடும்போது கூட இல்லாத மக்கள் கடுமையாக வரியின் மூலமாக பாதிக்கப்படணும், பணக்காரர்கள் அவங்க எந்த வகையில் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு பிளானை திட்டமிட்டு ரூம் போட்டு பண்ணி வரிக்கு மேலே வரியை விதிக்கிற இவங்க சொல்கிறாங்க பாருங்க, மக்கள் மீது வரி சுமையை சுமத்தாமல் இந்த டாஸ்மாக் வருமானத்தை எப்படி ஈடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஸ்கெட்சை இவங்க போட்டு தராங்களாம்.
மக்களுக்கு புதிய வரி போடாம ஈட்ட முடியும் என்பது.
போடுங்க இந்த ஸ்கெட்சை வந்து இவங்க கட்சி ஆட்சி பண்ணுற பல மாநிலங்களில் போட வேண்டியதில்லை அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா?
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
ஏன் போடலைங்க? அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுவோம். ஏன்னா இவங்க கட்சி ஆட்சியில் இல்லை இல்லைங்களா? இவங்க கட்சி எந்த மாநிலத்தில் ஆட்சி இல்லையோ அந்த ஆட்சியில் போயிட்டு ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்களில் ஒரே குட்டையின ஊர்ன மட்டைகளாக உருண்டுன்னு இருப்பாங்க. அப்படி உருண்டுன்னே தமிழ்நாட்டுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணணும். இந்த துறை அமைச்சர் பாருங்க, அவருடைய கடமையை ஒழுங்காக செய்ய தவறிட்டாரு, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்ததுன்னு சொல்லி மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரை பாருங்க, மக்களே சொல்லட்டும் ராஜினாமா பண்ணுறோன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாம தோத்து போய் நிற்கிற தற்குறிமெல்லாம் சொல்லாமா யார் யார் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி? சரி, தெரியாத்தனமா வழக்கம் போல பாருங்க, தற்குறித்தனமா பேசுற அதே பட்டியலில் பாருங்க, தற்குறித்தனமா இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் பாருங்க, இதற்கு முன்பாகவே நம்ம நாட்டில் யார் யார் ராஜினாமா பண்ணி இருக்கணும் தெரியுங்களா? மணிப்பூர்ல நடந்த அநியாய அக்கிரமத்தை குறித்து நம்ம நாடு மட்டும் அல்லாமல் நம்ம நாட்டையும் தாண்டி உலக நாடுகள்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்னப்பா உங்க நாட்டில் இப்படிலாம் பண்றீங்களேப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது யார் அப்ப ராஜினாமா பண்ணியிருக்கணும்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும், தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யாத காரணத்தினால். ஏன் பண்ணலைங்க? விவசாயிகள் போராட்டம் சாதாரணமாக பாருங்க, 50 பேர், 100 பேர், 5000, 10,000 கிடையாது, லட்சக்கணக்கான விவசாயிகள் நாள் கணக்கில், வார கணக்கில், மாச கணக்கில் பாருங்க தலைநகரில் போராட்டம் பண்ணி நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. எவ்வளவு பேர் இறந்தாங்க அப்படின்னு உண்மையான பட்டியல் கூட வரல வெளியே. நம்ம நாட்டோட தலைநகர்லேயே மாச கணக்கில் லட்சக்கணக்கான விவசாயிகள் செய்த போராட்டத்தை அதே மாதிரி தான் பாருங்க, நம்ம நாடு மட்டுமல்லாமல் உலக நாடுகள்லாம் வந்து கேள்வி கேட்டாங்க, என்னையா இதை போலெல்லாம் அக்கிரமம் பண்றீங்களேயா அப்படின்னு சொல்லி. அது போதாதுன்னு சொல்லி இந்த விவசாய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது காரை விட்டு ஏத்தனாங்களே. இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்த பிறகும் கூட யாருமே எதையுமே கண்டுக்காம அப்படியே இருந்தாங்களே, போனால் போகட்டும் போடான்னு சொல்லி. அப்படி போனால் போகட்டும் போடான்னு விட்டுட்டு சும்மா வேடிக்கை பார்த்திருந்த யார் யாரெல்லாம் அவங்களோட கடமையை ஒழுங்காக செய்யாத காரணத்தினால் ராஜினாமா பண்ணிருக்கணுங்க. விவசாயிகள் அங்கே லட்சக்கணக்கில் பாருங்க போராட்டம் பண்ணி நூற்றுக்கணக்கில் உயிர் பறி போயிருக்குது. இங்கே தற்கொலை மலை வந்து அடுக்குமொழி பேசியிருந்தாரு. நீங்கள் என்னதான் பாருங்க பச்சை துண்டு போட்டு எவ்வளவு நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டு எடுத்தாலும் பறி போகிற உயிர் வந்து அவருக்கு ஃபோட்டோ ஷூட்டான். ஃபோட்டோ ஷூட்டு எடுத்தாலும் அந்த விவசாய சட்ட மசோதாவிலிருந்து ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டோம். ஏனென்றால் நடந்து கொண்டிருப்பது மோடி அவர்கள் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கிடையாது.
நீங்க 500 வருஷம் நீங்க பண்ணா கூட இந்த சட்டத்துல ஒரு கமா மாத்த மாட்டோம். ஏனென்றால் இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, இது பாஜகவின் ஆட்சி.
நூற்றுக்கணக்கான உயிர் பறிபோய் கொண்டிருந்த அந்த சமயத்தில் கூட கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் இந்த விவசாய சட்ட மசோதாவிலிருந்து ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டோம்னு சொல்லி விவசாய சட்ட மசோதாவையே கேன்சல் பண்ண உடனேயே தற்கொலை மலை ராஜினாமா பண்ணிருக்கணும் இல்லைங்களா? இந்நேரம் ஏன் பண்ணலைங்க? அதே மாதிரி தான் பாருங்க, நம்ம நாட்டோட தலைநகரில் மல்யுத்த வீராங்கனைகள் எங்களுக்கு நடந்த அநியாய அக்கிரமத்துக்காக நியாயம் சொல்லுங்கன்ட்டு நாள் கணக்கில், வார கணக்கில், மாச கணக்கில் போராட்டம் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் இதுக்குள்ளே வந்து தலையிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்த சமயத்தில் எங்களால் ஆட்சியில் இருக்கும்போது கூட அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி யாருங்க அது குறித்து ராஜினாமா பண்ணியிருக்கணும்? பெகாசஸ் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எப்படி மறக்க முடியும்? நம்ம நாட்டில் இருக்கிற மிக முக்கியமானவர்களோட டெலிஃபோன் உரையாடல்களை இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஒட்டு கேட்கப்பட்டதாக 10 எரிஞ்சுதுங்களே. யார் யார் மொபைலெல்லாம் பெகாசஸ் சாஃப்ட்வேரை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்ததை தொடர்ந்து அந்தந்த மொபைலை சோதனை செய்யும் போது ஆமாங்க உண்மைதான், இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை பாருங்க இந்த மொபைலை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் அதிகாரப்பூர்வமாக கொடுத்த சமயத்தில் யார் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணியிருக்கணும்?
Modi, Modi, Modi.
ஐயோ, கள்ளச்சாராயத்தின் மூலமாக இத்தனை உயிர் பறிபோகுதே அப்படின்னு இப்போ கதறாங்க இல்லைங்களா? உண்மைதான், விலை மதிப்பில்லாத உயிர் எப்பவுமே சொல்லினே இருப்போம். ஆனால் பாருங்க, இந்த டிமானிட்டைசேஷன் 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு ஒரு விஷயத்தை ஓவர் நைட்டில் கொண்டு வந்து அதன் மூலமாக எத்தனை உயிர் பாருங்க ஏடிஎம் வாசலில், பேங்க் வாசலில், ரோட்லலாம் பறி போச்சு. மணிக்கணக்கில் கியூவில் நின்று பேங்க்கில் வச்சிருக்கிற காசு எடுக்க முடியாமல், எடுத்த காசை செலவு பண்ண முடியாமல், சில்லறை கூட கிடைக்காம, எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாமல் எத்தனை உயிர்கள், விலை மதிப்பில்லாத உயிர்கள் பறி போச்சு. அதுக்கெல்லாம் யாருங்க முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணியிருக்கணும்.
Modi Modi
+2 மதிப்பின் அடிப்படையில் கொடுக்கப்படுகின்ற மருத்துவ சீட்டு மூலமாக உருவாகும் மருத்துவர்கள் பாருங்க, ரொம்ப மகா மட்டமான மருத்துவர்கள். உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உலகத்தரம் வாய்ந்த தேர்வான நீட்டு தேர்வை கொண்டு வந்தோம்னு சொல்லி இந்த கொண்டு வந்த நீட்டு தேர்வில் ஏகப்பட்ட முறைகேடுகள், பேப்பர் லீக் ஆச்சு. இந்த நீட்டு தேர்வில் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்குமே பாருங்க ஏகப்பட்ட உயிர்கள் பறி போயின்னு இருக்கு. இதற்கெல்லாம் முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு இந்த பேப்பர் லீக் ஆச்சு இல்லைங்களா? அவ்வளவு பாதுகாப்பான எக்ஸாம்னு சொல்லக்கூடிய அந்த நீட்டு தேர்வோட பேப்பர் எப்படி யாரால லீக் செய்யப்பட்டதுங்க? இதற்கு யார் முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணியிருக்கணுங்க? ஏன் பண்ணலைங்க? பட்ட பகல்ல நடு நைட்டில் யாருக்குமே தெரியாமல் யாருமே இல்லாத சமயத்தில் கூட இல்லைங்க, பட்ட பகல்ல எல்லாரும் பார்த்து நிற்கும் போதே நாடாளுமன்றத்தில் ஓப்பனாக வந்து இந்த கலர் குப்பியை வீசினாங்களே 4 பேர், கிட்டத்தட்ட பாருங்க 3 4 5 அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து அதையெல்லாம் மீறி தாண்டி வந்து பட்டப்பகலையே இதை போல செஞ்சிட்டாங்கன்னு சொல்லும்போது இனிமே பாருங்க நாங்கள் பதவியில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லி யார் அந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ராஜினாமா யார் யார் பண்ணியிருக்கணும், ஏன் யாருமே பண்ணலைங்க? இது எல்லாத்துக்கும் மேலே பாருங்க, உச்சநீதிமன்றம் அதிகாரப்பூர்வமான தீர்ப்பு கொடுத்தாங்களே இந்த எலக்ட்ரால் பாண்டில் சட்ட விரோதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி இந்த எலக்ட்ரால் பாண்டை ரத்து பண்ணாங்க இல்லைங்களா? சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தையே கொண்டு வந்த காரணத்திற்காக யாருங்க அதற்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு வந்த கையோட ராஜினாமா பண்ணிருக்கணுங்க? ஏன் பண்ணாம இருக்காங்கங்க? கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட மரணத்தை தொடர்ந்து பாருங்க, முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு அந்தந்த துறை அமைச்சர்கள் மற்றும் முதல்வர் பதவி விலகணும், இல்லைன்னா ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப பாருங்க, பல வருடங்களுக்கு முன்பாகவே மோடி அவர்கள் ராஜினாமா பண்ணிருக்கணுமே. குஜராத் மாநிலத்தில் கள்ளச்சாராயத்தின் மூலமாக எண்ணிலடங்காத மரணத்தை தொடர்ந்து 50-60 வருடங்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட 2 தலைமுறைக்கு இந்த கள்ளச்சாராயம் என்கின்ற வார்த்தையை கேள்விப்படாத மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி மூலமாகத்தான் இதை போல ஃபஸ்ட்டு இத்தனை ஆண்டு காலத்தில் நடந்ததை போல இப்படி பண்ணும்போது இந்த பட்டியலை பாருங்க, மாநில வாரியாக வருட வாரியாக எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த மாநிலங்களில் இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக எவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்திருக்குன்ற ஒரு பட்டியலை டீட்டெயிலாக இருக்கு பாருங்க. 2009ஆம் ஆண்டிலே பாருங்க, அந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக மதுவிலக்கு இருக்கிற குஜராத் மாநிலத்தில் இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அப்ப யாருங்க அந்த சமயத்தில் பதவி விலகி இருக்கணும்?
Modi Modi
அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துற நாயகன் படத்தில் சொல்ற மாதிரி முதல்ல பாருங்க, கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் எண்ணிலடங்காத அநியாய அக்கிரமம் நடந்ததுக்கெல்லாம் யார் யார் எந்தெந்த துறை அமைச்சர்கள் சேர்ந்தவர்கள்னு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு அந்த துறை அமைச்சர்கள் எல்லாரும் ராஜினாமா பண்ணிட்டு இதுக்கெல்லாம் கண்டும் காணாமல் இருந்த காரணத்திற்காக ஒட்டுமொத்தமாக பாருங்க, மிக முக்கியமாக நம்ம ஜி அவர்களையும் சேர்த்து பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணிட்டு நாங்கள் பாருங்க நீட் அண்ட் கிளீனாக இருக்கிறோம், இவ்வளவு அநியாய அக்கிரமம் எல்லாத்துக்கும் நாங்கள் தான் பொறுப்புன்னு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு நாங்கள் ராஜினாமா பண்ணிட்டோம். நீங்கள் எப்போ செய்ய போறீங்கன்ட்டு எல்லாரும் ராஜினாமா பண்ணிட்டு வந்து அப்புறம் அடுத்தவங்களை குறை சொல்லி கை காட்டுங்களேன். அதெல்லாம் செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. ஏன் செய்யணும்? ஒட்டுமொத்தமாகவே எங்களுக்கு தான் வேமா சூசோ இல்லைன்னு நாட்டு மக்களுக்கே தெரியுமே. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பள்ளி, அது போய் விழுமா கழநீர் பானையில் துள்ளின்ற ஒரு கணக்கா நாங்கள் அடுத்த மாநிலத்துக்கு தான் வந்து அடுத்த கட்சி ஆட்சியில் இருக்கிற ஸ்டேட்டில் தான் வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம், இப்படி பண்ணலாமே, முக்கியமாக மதுவிலக்கு கொண்டு வரலாமேன்னு சொல்லி. இப்போ மதுவிலக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்துடுறாங்கன்னு வச்சுப்போமே, பூரண மதுவிலக்கு சாத்தியம் கிடையாது. சரி, சாத்தியப்படுறாங்கன்னு வச்சுப்போமே, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்படி தமிழ்நாட்டில் மட்டுமே பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தா போதுமா? புதுச்சேரியில் கொண்டு வாங்க. என்ன பாருங்க, திருந்தணும் திருத்தணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே சமயத்தில் மதுவிலக்கு கொண்டு வந்துருங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் கொண்டு வாங்கன்னு சொல்லுங்களேன். சாத்தியமா? சாத்தியப்படுமா? நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கு என்பது இதற்கு முன்பாக வளர்ந்த நாடான அமெரிக்காவே பூரண மதுவிலக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ண காரணத்தினால் மதுவிலக்கை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த மாநிலத்திலும் சரி, எந்த நாட்டிலையும் சரி, இந்த பூரண மதுவிலக்கு என்பது கண்டிப்பாக சாத்தியம் கிடையாது. அப்படி சாத்தியப்படாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தணும்னு சொன்னால் ஒரு மாநிலத்திலிருந்து மட்டும் மதுக்கடையில் மூடினா போதாது, ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்க மூடிட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து மூட சொல்லுங்க, தப்பு கிடையாது. சரி, அப்போ தமிழ்நாட்டில் எப்படிங்க இந்த மது விற்பனை இந்த அரசாங்கத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக விற்பனை செய்கின்ற முறையெல்லாம் வந்ததுன்னு கேட்டால், இது குறித்து பாருங்க, ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்களின் கவனத்திற்காகவும் பார்வைக்காகவும் பாருங்க, மீண்டும் இன்னொரு முறை அதே காணொலி நாளைக்கு மறுதினம் பதிவு பண்ணிடுறோம். சரிப்பா, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலியை முடிப்பதற்குள்ளாகவாது நீங்க திமுக அரசுக்கு கண்டனம் ஏதாவது தெரிவிப்பீங்களா, தெரிவிக்க மாட்டீங்களா? ஆளும் அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ஏதாவது ஒரு குரல் கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, கேட்பாங்க கண்டிப்பா. கமெண்ட் வழியாக வந்து என்னையா வேமா சூசோ இருக்குதா, கள்ளச்சாராயத்தின் மூலமாக இவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக தான் பாருங்க நாங்க இப்ப கேட்க போறோம், திமுக ஆட்சியை கலைச்சிருங்க. எதுக்கு திமுக ஆட்சியில் இருக்கணும்னு கேட்கறேன் நான். என்னப்பா இது? ஆமாங்க, இப்போ மறுபடியும் திரும்ப கேட்கிறோம், திமுக ஆட்சி எதுக்காக விட்டு வச்சிருக்கீங்க? திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசை பாருங்க, கலைச்சிருங்க. கலைச்சிட்டு புது ஆட்சியை கொண்டு வந்துருங்க. புது ஆட்சியெல்லாம் எதுக்குங்க? இபிஎஸ் அவர்கள் ஆல்ரெடி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காரு. எப்படா இந்த திண்ண காலியாகும், அண்ணன் நான் வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்ற ஒரு வகையான வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி அவரையே உட்கார வச்சிடலாமே திமுக அரசை கலைச்சிட்டு. அட வேணாங்க, இல்லாத ஒரு ஆளுமை தனக்கு இருப்பதாக அவருக்கு அவரே நம்பின்னு கற்பனை பண்ணிக்கின தான் ஆளுமை வாய்ந்த தலைவன் அப்படின்ற ஒரு போர்வையில சுத்தி நிற்கார் இல்லைங்களா ஊருக்குள்ள. தற்கொலை மலையை சொல்றாங்க. அந்த தற்கொலை மலையை கூட ஒரு வாய் வார்த்தைக்கு சொல்றதையே பொறுத்துக்க கூட முடியலனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பொறுத்து சகிச்சுக்கங்க. முதல்வராக தற்கொலை மலையை உட்கார வச்சலாம்னு வச்சுப்போமே. இல்லை இவங்க யாருமே வேண்டாங்க, இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில் ஓடுன மட்டைகள் ஆயிட்டாங்க. ஸோ புதுசாக நாங்களே எங்களுக்குள்ளவே மக்களுக்குள்ளவே பேசி புதுசாக யாராவது ஒரு முகத்தை முதல்வராக தேர்ந்தெடுத்து நாங்கள் உட்கார வச்சிடறோம். அவர் தலைமையில் இந்த 2026 வரைக்கும் ஆட்சி நடக்கட்டும் அப்படின்னு மக்களே தேர்ந்தெடுத்து யாராச்சும் புதுசாக உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி புதுசாக ஒரு ஆட்சி அமைந்த கையோடு மக்கள் எல்லாரும், ஒட்டுமொத்தமான மக்களை சொல்லலைங்க, குடிக்கிற மக்களை மட்டுமே சொல்கிறோம். குடிக்கிற மக்கள் எல்லாருமே பாருங்க, என்னப்பா தமிழ்நாட்டில் புது ஆட்சி அமைஞ்சிச்சா, ஐயோ இனிமே நாங்கள் குடிக்கவே மாட்டோம். தமிழ்நாட்டில் புது ஆட்சி அமைந்த கையோடு பாருங்க, குடித்து கொண்டிருந்த மக்கள் எல்லாருமே ஓவர் நைட்ல புத்தன், இயேசு, காந்தியா மாயிடுவாங்களா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு.
புதுசா ஆட்சி அமைத்து அவங்க உறுதிமொழி எடுப்பதை போலவே குடிக்கிற குடிமக்களாகிய நாங்கள் ஒட்டுமொத்தமாக உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். புது ஆட்சி அமைந்த கையோடு பாருங்க, அந்த புதிதாக அமைந்திருக்கும் அந்த ஆட்சி மீது ஆணையிட்டு சொல்கிறோம், இனிமே பாருங்க ஒரு சொட்டு மதுவை கூட நாங்கள் தொட்டு கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு குடிக்கிற மக்கள் எல்லாரும் ஓவர் நைட்டில் புதுசாக ஆட்சி தமிழ்நாட்டில் அமைந்த கையோடு திருந்துருவாங்களா? மாறிடுவாங்களா? மதுவை குடிக்காம நிறுத்திடுவாங்களா? வாய்ப்பு இல்லை ராஜா. கனவில் கூட பாருங்க, வாய்ப்பு கிடையாது. 2 தினங்களுக்கு முன்பாக நம்ம இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்ட அந்த காணொலியில் பாருங்க, இதை போல தொடர் சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதற்கு காரணம் யாருன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து அந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். 5 வருஷத்துக்கு ஒரு முறை மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி பாருங்க, மக்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது அவங்க மாற்றி ஓட்டு போட்டு அடுத்த முறை மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வராமல் இருக்கிறதுக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க மக்கள். அந்த ஆட்சி போய் இன்னொரு ஆட்சி வரும். ஆனால் பாருங்க, எந்த ஆட்சி வந்தாலும் எந்த கட்சி ஆளும் அரசியல் இருந்தாலும், ஆனால் அதிகாரிகள் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்று சொல்வதைப் போல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதிகாரிகள் தங்களுடைய பதவிக்காலம் 58 வயசு வரைக்கும் அந்தந்த பதவியில் தானே இருக்க போறாங்க. அட அரசியல்னா என்னன்னு தெரியாமலேயே, ஆட்சி எப்படி நடத்துறதுன்ற ஒரு விஷயம் புரியாமலேயே புதிதாக யாரோ ஒருத்தர் தலைமையில் பாருங்க ஆட்சி அமைந்தாலும், ஆனால் அதிகாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒட்டுமொத்தமாக பழைய ஆட்சி எப்படி இருந்ததோ புதுசாக வருகின்ற ஆட்சியையும் சேர்த்து அதே மாதிரி வழி நடத்தின்னு போயிடுவாங்க. ஸோ இதற்கு நிரந்தர தீர்வு ஆட்சி சரியில்லைங்க மாற்றிடலான்னு சொல்கிறது கிடையாதுங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு அதிகாரிகள் இதை போல பாருங்க, தவறு ஒரு இடத்துல நடந்ததுன்னு சொன்னால் அந்த ஏரியாவில் இருக்கிற ஒட்டுமொத்தமான அதிகாரிகள் யாரோ அவங்க எல்லாரும் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு ஒன்று அவங்களே பாருங்க, இந்த வேலையை எங்களால் செய்யறதுக்கு நாங்கள் தகுதி இல்லாமல் போயிட்டோம், ஸோ நாங்களே ராஜினாமா பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களே ராஜினாமா பண்ணிட்டு ஓடினோம். இல்லைன்னா பாருங்க, இதே போல தவறு எந்த இடத்துல நடக்குதோ அதற்கு காரணமாக இருந்த ஒட்டுமொத்தமான அதிகாரிகளை பணி நீக்கம் செய்துவிட்டு அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து தூக்கி உள்ள வச்சிடணும். அடுத்து இதே மாதிரி ஒரு தவறு பாருங்க, நம்ம இருக்கிற ஏரியாவில் நடந்ததுன்னா நமக்கும் இதே நிலைமை தான்ட்டு அதிகாரிகளுக்கு பயம் வரணும்னு சொன்னால், அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக பார்க்கணும்னு சொன்னால், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடுமையான நடவடிக்கை அதிகாரிகள் மீது எடுத்தால் ஒழிய, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதை போல பாருங்க, அதிகாரிகள் மாறாம எத்தனை ஆட்சி மாறினாலும் எதுவுமே மாறாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.